பெரியாரை பத்தி நான் பேசுறேன் பெரியாரை இகழ்ந்து பேசி தேங்குறாங்க அதில் பெரியார் பேசினதை எடுத்து பேசணும் பெரியாரை கொண்டாட நினைக்கிறவங்க பெரியாரை புகழ்ந்து பேச வேண்டியதுதான் என் அடையாளங்களை நான் அழிச்சு ஒழிச்சு என்னுடைய ஆயிரக்கணக்கான என் முன்னவர்களினுடைய அளப்பெரிய ஆற்றல் புகழ் உழைப்பு எல்லாத்தையும் மறைச்சு பெரியார் பெரியார் பெரியாருங்க எல்லாத்தையும் ஒன்னாகி ஒற்றை குறித்து இல்லை மற்றவர்கள்லாம் அந்த திராவிடம்ங்கிற போர்வையில் மற்றவர்கள் திராவிடம்ங்கிற கோட்பாடு எதுக்கு ஒன்னே தாசி மரன்ட்டா ஒன்னே வேசி மகன் தான் ஒன்னே வப்பாட்டி மகன் டான் அப்படின்ற மட்டும் சிறப்பா என்னைய மட்டும் மென்ஷன் பண்ண வேண்டிய தேவை அவருக்கு நீ யாரு முதற்க ஏற்றதால் உருக்கூடாது ஏழை பணக்காரன் உயர்ந்த தாழ்ந்த பாபாடு ஒரே மாதிரி சீருடை போட்டு படிக்க வச்சான் அந்த கிழமை அது இந்த நல்ல முயற்சி காமராஜ் செய்தது பாராட்டு ஏதாவது எழுதிருக்கீங்களா சும்மா வாய்க்கு வந்து நான் தான் படிக்க வச்சேன் நான் தான் படிக்க யார் நீ எங்க படிக்க வச்ச

இதுக்கெல்லாம் சோர்வடைகிற ஆளான்னு முதல்ல நீங்கள் என்னை நிறைய பார்த்துக்கோ இதுக்கெல்லாம் அச்சப்படுகிறமே முதல்ல இந்த களத்துக்கே வழக்குதான் சரி நீங்கள் எத்தனை வேணாலும் போடுங்க எதிர்கொள்வோங்கிறதா இந்த நாங்கள் இதையெல்லாம் ஒரே வழக்காக ஒரு இடத்துல வச்சு நீங்கள் ஒரே காரணத்துக்காக போடப்பட்ட வழக்கு தானே இந்த ஒரே இடத்துல ஒரே நீதிமன்றத்துக்கு அதை கணிப்பி ஒரே வழக்காக விசாரிங்க அப்படின்னு நம்ம

நீங்க எவ்வளவு நாளைக்கு பண்ணிட முடியும் ரெண்டாவது அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த அதிகாரம் வந்து நிலையானதுன்னு நினைக்கிறது தான் வந்து சிரிப்பா இருக்கு உங்களுக்கு வலியொரு சிலர் எளியோர் தம்மை வதையை புரிகுவதா மகராசல்கள் உலக அல்லதல் நிலையாம நினைவாங்கிறான்ல நம்மதான் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த திமிர் இல்லை அதனால போடுற ஆட்டம்தான் அது அப்புறம் பாத்துக்கலாம் எதா இருந்தாலும் எதிர்கொள்வேன் நான் இதுக்கெல்லாம் பயப்படாது நாடாளுமன்ற செயலாளர் மகேந்திரன் நாதவங்களிலிருந்து தற்போதைய விலகிருக்காரு அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல அவங்க உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் தங்கச்சி ஒரு ஒரு தேவை இருக்கும் அது கிடைக்கல அது இல்லைன்னு போவாங்க இது கட்சிக்குள்ள வளர்ற போது ஏற்படுகிற சின்ன சின்ன போட்டிகள் தான் இப்போ நான் இருக்கணும்னு நினைக்கிற இடத்துல இவர் வந்துட்டாருன்னா அந்த இடம் தனக்கு கிடைக்கலன்னாலும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இது வளர்ற கட்சி அதையெல்லாம் பொருட்படுத்திட்டு இருக்க முடியாது தொடர்ந்து பெரியார் குறித்து பேசியதுக்கு பிறகுதான் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு நாதகிலிருந்து விளங்குறாங்க அதனால அவங்களுக்கு பெரியாரை பத்தி ஒரு புரிதலும் இல்லை ஒரு குறிக்கோளும் அதுக்கு முன்னாடி இருந்து போயிட்டுதான் இருக்கிறாங்க பெரியாருக்கு இதுக்கு நிபந்தம் பெரியாரை பத்தி நான் பேசுறேன் பெரியாரை இகழ்ந்து பேசி தேங்குறாங்க அதெல்லாம் பெரியார் பேசுனதை எடுத்து பேசணும் பெரியாரை கொண்டாட நினைக்கிறவங்க பெரியாரை புகழ்ந்து பேச வேண்டியதானே நான் கேட்கறதுக்கு இல்லை பெரியார் இதெல்லாம் பேசியிருக்கிறாரு நான் பேசுனேன் அதெல்லாம் பேசலேன்னு மறக்கணும் இல்லைன்னா ஏன் பேசுனாருன்னு விளக்கு அழிக்கணும் அதை விட்டுட்டு அவதூற உரை பேச கூடாது இந்த படம் போய் அதை பார்த்தது போய் அதாவது அது போய் இது போயின்னு பேசிட்டு அவர் பேசுறதை பேசணும் அவர் இப்போது அதையும் பேச பொருளாக எப்போது பேசணும் நீ ஏன் பேசுனீங்க எப்போதனால ஏன் பேசுனீங்க நான் கேட்குறேன் இந்த பைபிள் பகவத் கதை குரான்லாம் சொல்லப்பட்ட எவ்வளோ ஆண்டுகளாக இருக்கு என் தனம் தினம் பேசுறீங்க நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க நீங்கள் நாங்கள் வந்து என் மொழியை சிதைத்து என் கலை இலக்கிய பண்பாட்டை அழித்து என் வழிபாட்டை அழித்து என் நிலத்தின் வளத்தை எல்லாம் சுரண்டி கொடுத்து முறையற்ற நேர்மையற்ற கேடு கட்ட ஆட்சி முறையை உருவாக்கி ஒரு ஒழுங்கீனமான அவதூறான அநாகரிகமான அரசியலை என் பயனத்தில் கட்டமைச்சது திராவிட கோட்பாடு தான் அதுவும் பேரறிஞர் அண்ணா வரைக்கும் சரியாக இருந்தது என்னைக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் அந்த நாற்காலியில் போய் உட்கார்ந்தாங்களோ அன்னைக்கு தான் இந்த வாடகை வாய்கள் வருகிறது வாடுறது தனிப்பட்ட முறையில் ஏற்றுறது அது அதிமுக ஆட்சி காலங்களோட நடக்காது இவங்க ஆட்சிக்கு வரும்போது ஏன் தமிழர் ஆட்சின்னு சொல்ல முடியல உங்களால திராவிட மாடல்ங்கிறீங்க ஆனா விருது கொடுக்கும்போது தகைசால் தமிழர் விருதுங்கிறீங்க தமிழ் தகைசால் திராவிடர் விருதுன்னு கொடுக்க வேண்டியதான துணி விருந்தா எல்லாமே ஏன் என்னுடைய அடையாளங்கள் என்னுடைய கலை என்னுடைய இலக்கியம் என்னுடைய நாகரீகம் இருக்க வேண்டிய திராவிட கட்டிடக்கலை திராவிட நாகரிகம் இது எப்படியே இருக்கிறது என் அடையாளங்களை அழிச்சு ஒழிச்சு என்னுடைய ஆயிரக்கணக்கான என் முன்னவர்களினுடைய அளப்பெரிய ஆற்றல் புகழ் உழைப்பு ஈகம் எல்லாத்தையும் மறைச்சு பெரியார் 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 எல்லாத்தையும் நிறுவி ஒற்றை குறியிட்டு உள்ளவர்கள் அந்த திராவிடம்ங்கிற போர்வையில் மற்றவர்கள் திராவிடம்ங்கிற கோட்பாடு எதுக்கு தமிழர் அல்லாதவர்கள் வசதியாக வாழவும் ஆளவும் கொண்டு வரப்பட்ட ஒன்று மறுப்பது யாரு எதிர்ப்பது யாரு யாரு இருக்குது அங்கதான் இருந்தோம் திருப்ப பயணி என் முன்னோர்கள்லாம் இந்த கொள்கை சரின்னு தான் வந்தாங்க யாரு இந்த எங்க ஐயா தே எங்க தாத்தா தேவன் பாவனர் கூட கடைசிக்கு தான் திராவிடம் தீதுன்னு வர்றாரு பாவேந்தர் கூட வென்று வருவான் திராவிட கலைன்னு தான் வர்றாரு கடைசிக்கு நாம் தமிழர் என்று முரசவான்னு வர்றாரு எங்க தாத்தா திக்கை அப்ப விஸ்வநாதன் எல்லா அண்ணல் தங்கம் இல்லை அங்கிருந்தவங்க தான் கடைசியா எல்லாரும் அப்படித்தான் நான் அங்கிருந்தவன் தான் கடைசியா பார்க்கும்போது இவன் எனக்கு நான் கொண்டாடப்பட வேண்டிய கொள்கைக்காரன் இல்ல துண்டாடப்பட வேண்டிய கொள்ளைக்காரன் தெரிஞ்சவர்கள் தான் எதிர்த்து சண்டை செய்ய வேண்டியது என்ன இருக்கு எனக்கு சொல்லுங்க என்ன இருக்கு என்ன இருக்கு இந்த புதிய கல்விக் கொள்கை எதுக்குங்கிறத இல்லையா உங்க மனசு அந்த சொல்லிட்டு சொல்லுங்க ஐயா ஜவஹர் நேசன் எதற்காக அந்த அந்த இதுல இருந்து விலையை வெளியில வந்தார் யாராவது சொல்லு புதிய கல்விக் கொள்கை அப்படியே இவங்க ஏற்கிறார்கள் அதுக்கு மேல நம்ம அங்கிருந்து பயணம் இல்லாம வெளியில வந்தேன்னு அவர் பேட்டி கொடுத்தது இல்லந்தேடி கல்வி எந்த எதுல இருக்கு புதிய கல்விக் கொள்கை இருக்குல்ல எல்லாத்தையும் நீங்க செயல்படுத்துறீங்க இந்தியை எதிர்க்கிறேன்றீங்க இந்தியில சோரட்டி விட்டுறீங்க இந்தியில பேசி வாக்கு வாக்கிறீங்க உங்க பள்ளிக்கூடத்துல ஹிந்தி ரெண்டாவது மொழியா இருக்கு இந்தி பயிற்சி கற்பிக்கிறீங்க அப்ப இந்த மக்களை எவ்வளவு காலத்துக்கு நீங்க ஏமாற்றி இது செய்வீங்க சொல்லுங்க ஆ ஒண்ணா இந்த மதவாதத்தை எதிர்க்கிறோம் பாசிசத்தை எதிர்க்கிறோம் இது இது எவ்வளவு பெரிய ஏமாற்றி பாருங்க அப்ப அதை ஏற்க முடியாது அதுக்காக தான் நம்ம இந்த கோட்பாட்டை எதிர்க்கும் போது அதனுடைய தலகர்த்தாவா இவங்க ஆ பெரியார் பெரியார் வரும்போது வரும்போது போட வேண்டியது நீங்க ஒரு அடிப்படையை நீங்க புரிஞ்சுக்கீங்க நான் நான் ஒரு தமிழ் இனத்தின் மகன் என் தாய்மொழி எனக்கு தமிழ் என் மொழி எனக்கு முகம் முகவரி அடையாளம் எனக்கு உயிர் மற்றவர்களுக்கு மொழி தொடர்பு கருவி எங்களுக்கு உயிர் என் மொழி வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது இல்ல இயற்கையின் அருண் கொடை அது இறைவனால் உருவாக்கப்பட்டது மணி நெற்றி உமிழ்ச்சங்கன் சங்கன் தளர் சுடர்கடவுள் தந்த தமிழ்ங்கிறான் அந்த மொழியை வந்து என் மொழியை உலக மொழிகளின் தாய் தொன்மையான மொழி நாட்டின் பிரதமரே போய் உலகம் புற பேசிட்டு வர்றாரு உலக மொழிகளின் முதன் மொழி தமிழ் எங்க நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பேசிட்டு வர்றாரு எல்லா மொழிகளின் எல்லா தேசியனங்களில் அமெரிக்க மொழியிலாய் ஆகிவிங்கிற அலெக்ஸ் குலியர் ஜப்பானிய மொழி அறிஞர் எல்லாருமே சொல்றா ஒரு முதன் மொழி தமிழ் ஆதி மொழி தமிழ் அந்த மொழியை நீங்க அறிவியல் மொழி இல்லைன்னு என் மொழியை சொல்றீங்க அப்புறம் நீங்களே ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை தமிழர்கள் பயன்படுத்திக்காங்க அறிவியல் மொழி இல்லையா அகரம் முதல எழுத்தலாம் ஆதி உலக அதுக்கு பொழிப்புரை என்ன பேங் தேரிய அன்னைக்கு என் பாட்டம் பாடிட்டு போறான் என்கிட்ட மருத்துவம் இல்லைங்கிறீங்க மருந்தான வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அத்திரதி போச்சு உனிங்கிறது மருத்துவம் இல்லையா பசித்து புசி நீங்க அவை பாருனது மருத்துவம் இல்லையா நீங்க இவ்வளவு விஞ்ஞானம் அறிவியல் மருத்துவ வளர்ச்சி வந்த பிறகு கபசுரம் குடிக்கணும்னு சொன்னீங்க கொரோனா வைக்கீங்க டெங்குனா நிலவேம்பு குடின்னு ஓடுறீங்க இல்லையா அப்ப என்கிட்ட மருத்துவம் இல்லாமையா மருத்துவ குணம் இல்லை என் மொழியில் இல்லாமயா சும்மா எதையாவது போட்டு இந்த மொழியை வந்து சனி என்கிறது காட்டு முராண்டி மொழிங்கிறது இது முட்டாள்களின் பாசைங்கிறது முட்டாள்களின் பாசைன்னா நாங்கள்லாம் முட்டாளா உலகிற்கு அறிவியல் நாகரிகம் கலை இலக்கியம் பண்பாடு வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த ஒரு பேரினத்தின் மக்கள் முட்டாள்களா சொல்லுங்க முட்டாள்களா அப்புறம் அப்ப இந்த மாதிரி அந்த அடிப்படையில அவர் எனக்கு எதிரியாயிருந்தாரு எந்த இடத்துல எந்த இடத்துல தமிழர்கள் பிராமணர்களின் பாப்பானின் பப்பாட்டி மகன்னு எழுதியிருக்கு சொல்லுங்க எந்த சாஸ்திரத்தில் எழுதி எந்த சாஸ்திரத்தில் எழுதியிருக்கு பிராமணன் சத்திரியன் வைசியன் சூத்திரன் எழுதிரு காலில் இருந்து ஆனால் அம்பேத்கர் தெரிவித்துல நார் வர்ணத்தின் தாண்டின்னு கொடிய ஒரு வர்ணம் இருக்கடா பஞ்சமர்னு ஒண்ணு இந்த சூத்திரங்கிறது இந்தியா முழுமைக்கு இந்த நிலப்பரம் முழுமைக்கு எழுபதுல இருந்து எழுபத்தி அஞ்சுல இருந்து எண்பது விழுக்காடு வர சூத்திரன் இருக்கான் அது கன்னடத்திலையும் இருக்கான் தெலுங்குலையும் இருக்கான் மகாராஷ்டிரால இருக்க மராட்டியத்திலே இருக்கான் மலையாளத்தில் இருக்கான் ஆனால் இதெல்லாம் இருக்கும்போது ஒன்னே தாசி மகன்ட்டான் ஒன்னே வேஷி மகன்ட்டான் ஒன்னே வப்பாட்டி மகன்ட்டான் அப்படின்ற என்னையை மட்டும் சிறப்பாக என்னையை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ண வேண்டிய தேவையாக வருது நீ யார் முதல்ல இங்கே இத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்க தெலுங்கு இருக்கீங்க கன்னடம் இருக்கிறீங்க மலையாளி இருக்கிறீ துளுவர் இருக்கிறீ மராட்டி இருக்கிற பீகார் இருக்கிறீ எல்லாரையும் நிலத்தில் குவிந்து வாழும்போது நீ எங்க வந்த ஒரு கன்னடர் உன் தாய்மொழி அது தெலுங்கோ அல்லது கன்னடமோ நீங்க உட்கார்ந்துட்டு என்னுடைய மொழியை அதுல என்ன இருக்கு அது ஒரு சனியை விட்டு ஒழி அது முட்டாள்களின் மொழி தமிழ் படிச்சா உனக்கு பிச்சை எடுக்குள்ளா இல்ல இதெல்லாம் என்னது அப்ப தெலுங்குல இல்ல இருக்க அப்ப கன்னடத்துல இல்ல இருக்க அப்ப மலையாளத்துல இல்ல இருக்க என்னது உன் தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிறாங்கிறீங்க அவனைய படிக்க வச்சதுன்னா எங்க பாட்டு வல்லு எங்கன் கவிழ் எல்லாம் யாரு படிக்க வச்சு நீங்கள நீங்களா சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது பள்ளிக்கூடம் திறந்து பல ஆயிரம் கணக்கில் படிக்க வச்சாங்க இந்த ஆத்தன் காமராஜ் படிக்க பிள்ளைகள் வரல பசியோட இருந்த பாடம் மண்டையில் ஏறாதுன்னு மதிய உணவு திட்டம் போட்டு எல்லாருக்கும் சோறு போட்டான் கையேந்தி நின்னா அந்த மகன் எல்லாம் கொடை கொடுங்க பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடைய சொல்லுங்க தம்பி பெரியார் கொடுத்த ஒரு நன்கொடைய சொல்லுங்க இந்தாங்க காமராஜ் எல்லா கொடையாளரும் பணம் கொடுத்தான் அரிசியை மூட்டை மூட்டையா ஏத்தி கொடுத்தான் விரல் கட்டை கட்டுக்கட்டை ஏற்றி விட்டான் முடியாத தாய்மார்கள் வந்து சமைச்சு போட்டு போனாங்க மக்கள் இயக்கமா மாத்தி பிள்ளைகளை படிக்க வச்சான் நீங்க கொடுத்த நன்கொடை ஒண்ணு சொல்லுங்க பாபு ஏற்றதால் ஒரு கூடாது ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாபு ஒரே மாதிரி சீருடை போட்டு படிக்க வச்சான் அந்த கிழவன் நீங்க அது இந்த நல்ல முயற்சி காமராஜர் செய்தது பாராட்டு ஏதாவது இருக்கீங்களா சும்மா வாய்க்கு வந்த நான் தான் படிக்க வச்சேன் நான் தான் படிக்க நீ எங்க படிக்க வச்ச என்ன படிக்க வச்சு இருந்து கைது செய்ய போறதாவும் அது என்ன நான் எதிர்பார்த்தேன் கேட்டிருக்கேன் வாங்கி பெற்றோட சுத்தி இதெல்லாம் என்ன தம்பி என்னை எப்படி தம்பி பெரிய தலைவனாக்கி அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வைக்கிறது எப்படி என் ஒருவன் உழைப்பு பத்தாது எல்லாரும் சேர்ந்து உழைச்சுதான் என்னை தீ பண்ணி உட்கார வைப்பாங்க உங்க திரும்ப எங்க தலைவனை அடையாளங்க தெரியுமா இத்தனை கோடி தமிழ் மக்கள் இல்ல பதினாலு வயதுல வீட்டை விட்டு வெளியே போன என் தலைவனை பதினெட்டு வயசுல ஆர்பர்ட் துறை சுற்றுவார மீச விட சரியா முளைக்கல அவரை பத்து லட்சம் தலைக்கு விதிச்சு நாடுங்களும் அவர் படத்தை போட்டு இவரை பற்றி தகவல் கொடுக்குறவர்களுக்கு பத்து லட்சம் பரிசு அறிவிச்சு இந்த பிரபாகரன்கிற பேரையும் அவரை அந்த நாடு முழுக்க பரப்புரை செய்த பரப்பி இவன் தான் உங்க இனத்தின் தலைவன் அடையாளம் காட்டினவ எங்கள் இன எதிரிச்சு இங்கிலம்தான் என்னைய ஒன்றரை வருஷம் தொடர்ச்சிய சிறையில் போட்டு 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 சாதா படம் எடுத்துக்கிட்டு இருந்த பையனை கொண்டாந்து என்னை இந்த இடத்துல இறைக்கி உறுதியாக நில்லான்னு சொன்னதை ஐயா கருணாநிதி தான் அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டேன் அது மேலும் ஒரு பங்கு என்னை வளர்க்கணும்ல மடங்கு என்னை சிறையில போட்டாதான் தான் சரியா இருக்கும் இப்ப கூட படிக்க கொஞ்சம் நேரம் குறைவா இருக்கு சிறையில போட்டா நல்லா படிக்கலாம் புரியுதா இன்னும் கொஞ்சம் அறிவு வள விஷயத்துக்கு செய்து வரலாம் அதுக்கெல்லாம் பயன் இந்த இடத்துக்கு வர முடியுமா தம்பி நன்றி லோவ் இன்ட்ரெஸ்ட் பிளெக்சிபிள் ரீபேமெண்ட் மினிமல் டாக்குமெண்டேஷன் ரெப்கோ ஹோம் லோன்ஸ் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்